ஆலயத்துக்கு செல்வதே நம்முடைய கஷ்டங்கள் தீரவும் மனதிற்கு நிம்மதி கிடைக்கவும் நம் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நன்மையே நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளவும் தான். அப்படி ஆலயத்துக்குச் செல்லும் போதும் ஆலயத்தில் இருந்து திரும்ப நம் இல்லத்திற்கு வரும் பொழுதும் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. அதை சரியான முறையில் பின்பற்றவில்லை எனில் கோவிலுக்கு சென்று வந்ததற்கான பலன் கிடைக்காமல் போய்விடும். மேலும் இறைவன் மீது பக்தி கொண்டவர்கள் வாரத்தில் குறிப்பிட்ட சில தினங்கள் மட்டும் ஆலயத்துக்குச் சென்று வழிபாடு செய்வார்கள். அவ்வாறு ஆலயத்துக்குச் செல்லும் போது சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி பெரும்பாலானோர் ஆலயத்துக்கு செல்வதையே ஒரு கடமைக்காக ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக செல்பவர்களா இருக்கிறார்கள். ஆலயத்துக்கு செல்வதும் சென்ற பிறகு இல்லத்திற்கு வந்து நாம் செய்யும் சில விஷயங்களை ஆளும் இறையருள் நம்முடன் நிரந்தரமாக தங்குமென்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன என்பதை எல்லாம் ஆன்மீகம் குறித்த இந்த பதிவில் இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆலயத்துக்கு சென்று வந்த பின் செய்யக்கூடாதவை. ஆலயத்துக்கு சென்று வந்த பிறகு செய்யக்கூடாதவைகளில் முக்கியமானதாக சொல்லப்படுவது இல்லத்திற்கு வந்தவுடன் கை, கால், முகம் அலம்பி சுத்தம் செய்வது. பொதுவாக வெளியில் சென்று இல்லத்திற்கு வந்தால் உடனே கை, கால், முகம் அலம்புவது வழக்கம். ஆனால் ஆலயத்திற்கு சென்று வந்தவுடன் ஒருபோதும் இதை செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் ஆலயத்திலிருந்து நம்முடன் இல்லம் வரை வந்து இறை சக்தி திரும்ப சென்றுவிடும். அதேபோல் ஆலயத்திற்கு சென்று நேராக நாம் நம் இல்லத்திற்கு தான் திரும்பி வர வேண்டும். வழியில் தெரிந்தவர்கள், உறவினர்கள் என யார் இல்லத்திற்கும் செல்லக்கூடாது. தொலைதூர ஆலயங்களுக்குச் செல்லும் போது வழியில் உணவருந்த செல்வது கணக்கில் வாராது. ஆனால் விருந்தாளியாக நாம் யார் இல்லத்திற்கும் செல்லக்கூடாது. அதேபோல் ஆலயத்திலிருந்து இல்லத்திற்கு கொண்டு வரும் விபூதி, குங்குமம், பிரசாதத்தை நாம் அப்படியே கொண்டு வந்து கண்ட கண்ட இடங்களில் வைக்கக்கூடாது. அதை பூஜை அறையில்தான் வைக்க வேண்டும். அதேபோல் நாம் பேப்பரில் மடித்துக் கொண்டு வந்திருக்கும் விபூதி, குங்குமத்தை எடுத்து மாற்றி வைத்துவிட வேண்டும். ஆலயத்துக்கு சென்று வந்தவுடன் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்த்துவிட வேண்டும். ஒருவேளை சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் சிறிது நேரம் கழித்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. அதேபோல் பலரும் இல்லத்திற்குள் நுழையும் போதே டிவியை ஆன் செய்யும் பழக்கம் உள்ளது. ஆனால் ஆலயத்திலிருந்து சென்று வந்த பிறகு இதை செய்யாதீர்கள். ஆலயத்துக்கு சென்று வந்த பிறகு பூஜை அறையில் சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து மனதை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் ஆலயத்திலிருந்து வந்த இறை சக்தி நம்முடன் தங்குவதால் நம் உடலும் உள்ளமும் தூய்மை அடையும். ஆலயத்திற்கு சென்று வந்த பிறகு நாம் செய்யக்கூடாத தவறுகளைப் பற்றி அறிந்து கொள்ள ஆன்மீகம் குறித்த இந்த பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்களும் இந்த முறையை பின்பற்றி ஆலயத்துக்கு சென்று வந்ததற்கான பலனை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஆலயத்துக்கு செல்லக்கூடாத நாட்கள் எவை? ஆலயத்துக்கு செல்வதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்னும் பின்னும் அசைவ உணவு மற்றும் மது இவற்றை தவிர்ப்பது நல்லது. மேலும் மற்ற செயல்களிலும் கட்டுப்பாடு அவசியம் தேவை. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் ஏழு தினங்கள் கழித்து ஆலயத்திற்குள் செல்வது மிகவும் நல்லது.
யாரிடமும் கடன் வாங்கி கோவிலுக்கு செல்ல வேண்டாம். கோவிலுக்கு செல்லும் போதோ வரும் போதோ குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். சுவாமி தரிசனம் சில மணி நேரம் ஆகும் என்பதால் புறப்படுவதற்கு முன்பு டீ, பிஸ்கெட், காபி, கூல்ட்ரிங்க்ஸ் போன்றவை சாப்பிடலாம். டோட் மேலும் பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் அனைத்தையும் தாங்களே முன்னின்று செய்ய வேண்டும். கோவிலுக்கு வர இயலாதவர்கள், வெளிநாட்டில் வசிப்பவர்கள், கோவிலுக்கு வருவதற்கு விருப்பம் இல்லாதவர்கள் போன்றோருக்கு அவர்களது இரத்த உறவுக்காரர்கள், விசுவாசமுள்ளவர்கள் மற்றும் குருமார்கள் பூஜை செய்தால் பலிதமாகும். டோட் கடவுள் வழிபாட்டுக்காக தங்களுடைய நேரம் பணம் செலவழிப்பது பெரிய விஷயமல்ல. கனிந்த தாழ்ந்த முறையான பக்தி மனோபாவமே பலனை நிர்ணயம் செய்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமான பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிறரிடம் சொல்லாமல் இருப்பது நல்லது. பூஜை பொருட்கள் தரமாக இருந்தால் அனைத்தையும் பரிகார ஸ்தலத்தில் வாங்குவது மிகவும் சிறந்தது. மாலை நேர பூஜைக்கு காலை அணிந்த உடையையே அணிந்து செல்லக்கூடாது. ஏனெனில் காலை நேர பூஜைக்கு பிறகு நம் வீட்டு வேலையை முடித்துவிட்டு தூங்குவது வழக்கம். அதனால தான் காலை அணிந்த உடையையே மாலை நேர பூஜைக்கு அணிந்து செல்லக்கூடாது. மாற்று உடை அணிந்துதான் செல்ல வேண்டும். ஆலயத்துக்குச் செல்லும் போது இது போன்ற சில விஷயங்களை கடைபிடிப்பது நல்லது.